ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் OLS சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் யோபு 8ஆம் அதிகாரம் 7வது இறைவாசனம். உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம்முடைய வருங்காலம் வளமை மிக கொழிக்கும். ஆம், என் அன்பின் சகோதர சகோதரிகளே, ஒருவருடைய வாழ்க்கையில் தொடக்கம் மிக எளிமையாக இருக்கலாம், ஆனால் வருங்காலம் செழிப்பாக இருக்கும். அநேகர் நினைக்கலாம், நாம் எல்லாவற்றிலும் உண்மையாக இருக்கிறோம், ஆனால் கஷ்டம், துன்பம், பண நெருக்கடி என பல காரியங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். நம் கண்முன்னே துன்மார்க்கமும் உண்மையும் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த பண நெருக்கடியும் இல்லை, கவலை இல்லை, செழிப்பாக இருக்கிறார்கள் என்று நினைக்கலாம். தீயவருக்கு வருங்காலத்தில் நல்வாழ்வு இருக்காது. ஏனெனில் பொல்லாருடைய விளக்கு அணைந்து போகும். சபை உரையாளர் 7:8 பார்க்கிறோம். ஒன்றின் தொடக்கமல்ல, அதன் முடிவே கவனிக்கத்தக்கது. உள்ளத்தில் பெருமை கொள்வதை விட பொறுமையோடு இருப்பதே மேல் என்று பார்க்கிறோம். கர்த்தருக்கு உண்மையாக இருப்பவர் பொறுமையோடு இருப்பது அவசியம். அவர் சொன்னதை நிறைவேற்றுபவர், வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மையுள்ளவர். நீ கீழாகாமல் மேலாகுவாய் என்றார். அப்படியே நம்மை உயர்த்துவார். ஏன் கால தாமதாகிறோம் என்றால் அதை பெற்றுக்கொள்ள நம்மை தகுதிப்படுத்துகிறார். தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். பொறுமையோடு இருந்த யோபு முன்னிலைமையை காட்டிலும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறார். பாருங்கள், ஒரு தோட்டத்தில் புதிதாக வாழைக்கன்று ஒன்று நட்டப்பட்டது. ஏற்கனவே அதன் அருகில் ஒரு தென்னங்கன்றும் இருந்தது. வாழைக்கன்று தென்னங்கன்றிடம் கேட்டது, நீ இங்கே எத்தனை வருடமாக இருக்கிறாய் என்று. தென்னங்கன்று சொன்னது, ஒரு வருடம் என்று. ஒரு வருடம் என்று சொல்கிற, ஆனால் என்னை விட கொஞ்சம் தான் உயரமாக இருக்கிறாய் என்று சிரித்தது. ஒவ்வொரு நாளிலும் வாழைக்கன்றின் வளர்ச்சி பெரிதாக இருந்தது. 2 மாதத்திற்குள் தென்னங்கன்றை விட உயரமாக வளர்ந்துவிட்டது. வாழைக்கன்றின் கேலியும் கிண்டலும் அதிகமானது. தென்னங்கன்றோ எப்போதும் போல சலனமில்லாமல் புன்னகைத்தது. வாழைக்கன்றை நட்டு ஒரு வருடம் ஆவதற்குள் தென்னங்கன்றை விட 2 மடங்கு உயரமாகிவிட்டது. தினமும் தென்னங்கன்றை பார்த்து கேலி செய்து சிரிப்பது மட்டும் குறையவே இல்லை. நீ இருக்கிற மண்ணில்தான் நானும் இருக்கிறேன், உனக்கு கிடைக்கிற தண்ணீரும் தான் எனக்கு கிடைக்கிறது என்று வார்த்தைகளாலே குத்தி காயப்படுத்தியது. தென்னங்கன்றிடம் புன்னகையை தவிர வேறெந்த பதிலும் இல்லை. இன்னும் சிறிது காலம் சென்றது. அதிலிருந்து அழகான குலை வெளிப்பட்டது. அது பூவும் காய்களுமாக அழகாக மாறியது. அதனுடைய பெருமை இன்னும் அதிகமானது. இரவும் பகலும் தென்னங்கன்றை கேலி செய்து சிரித்தபடியே பொழுதை கழித்தது. நல்ல உயரம், பிளவுபடாத அழகிய இலைகள், கம்பீரமான குலை, வாழை மரத்தின் பெருமைக்கு அளவே இல்லாமல் போனது. அப்போது காய்கள் முற்றின. ஒரு மனிதன் தோட்டத்திற்கு வந்தான். வாழை மரத்தை சந்தோஷமாக சுற்றி வந்தான். வாழைக்காய்களை தட்டி பார்த்தான். தென்னை மரத்தை திரும்பி கூட பார்க்கவில்லை. இதைவிட என்ன பெருமை வேண்டும்? வாழை மரத்தின் பெருமை அடங்குவதற்குள் திடீரென ஒரு புதிய மனிதன் கத்தியுடன் வந்தான். முதலாவது மனிதன் பிடித்து கொள்ள அதன் குலைகளை வெட்டி எடுத்தான். வாழை மரம் கதறியது. அதன் பெருமையெல்லாம் காணாமல் போனது. மரண பயம் வந்துவிட்டது. அது பயந்தபடியே அடுத்த காரியம் நடந்தது. ஆம், வாழை மரம் வெட்டி சாய்க்கப்பட்டது. ஒரு வருட காலத்திற்குள் ஆட்டம் முடிவுக்கு வந்தது. துண்டு துண்டாக வெட்டப்பட்டு தோலுரிக்கப்பட்டது. ஆனால் தென்னை மரம் இன்னும் பழையபடியே புன்னகைத்து கொண்டது. அந்த புன்னகைக்கு என்ன அர்த்தம் என்பது இப்போது வாழை மரத்துக்கு புரிந்தது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் பல இன்னல்கள், போராட்டங்கள், நோய்கள், கவலைகள், வறுமைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நாம் செய்ய வேண்டியது என்ன? வேத வசனத்தை கை கொள்ள வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். இந்த உலக போக்கின்படி வாழாமல் வேறு பிரிக்கப்பட்ட மக்களாய் தேவனுக்கு பிரியமாக வாழ யோசேப்பை போல் பாவத்துக்கு விலகி ஓடு, பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும். பின்பு எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். நம்மை அவர் உயர்த்துவார். எந்த இடத்தில் வீழ்ந்து கிடந்தோமோ அந்த இடத்தில் நம்மை உயர்த்துவார். சகல ஐஸ்வர்யங்களையும் அவர் நமக்கு தருவார். நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாளிலும் எங்களை நீர் கண்ணின் மணி போல் பாதுகாத்து இந்த வசனத்தோடு கூட நீர் எங்களோடு கூட நீர் பேசி கொண்டிருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம்முடைய வருங்காலம் வளமை மிக கொளிக்கும் என்று வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மையுள்ளவர் சுவாமி. ஆமாண்டவரே, எங்களுடைய வாழ்நாளில் எல்லாவற்றையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் அப்பா அளவில்லாமல் பெற்று அப்பா பரிசுத்தராகிய உம்மை தரிசிக்க அப்பா நீர் எங்களை இன்னுமாய் பரிசுத்தப்படுத்தி அப்பா முடிவில்லா வாழ்வில் நாங்களும் வந்தடையத்தக்க கிருபையை நீர் எங்களுக்கு செய்யும். நீர் அப்படி செய்துவிட்ட கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, நீங்கள் பொறுப்பெடுத்துக்கொள்ளும். இந்த ஜெபங்களை எல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் வளமைமிக்க செழிக்கும் ஆண்டவரின் வாழ்வை நோக்கி முன்னேறி செல்வோம். Praise the Lord.